எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கக்கூடிய அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக ஒரு முக்கிய தலைப்பை பார்க்க இருக்கின்றோம். அதாவது பதவியில் இருக்கின்ற புதிய அரசாங்கம் ஓய்வூதியர்களை ஏமாற்றியதா என்ற ஒரு தலைப்பில் ஒரு முக்கியமான சில விஷயங்களை பார்க்க இருக்கின்றோம். நிச்சயமாக இந்த நடைமுறையில் இருக்கின்ற இந்த அரசாங்கத்தின் பதவிக்கு கொண்டு வருவதற்கு ஓய்வூதியர்களும் பல வகையில் உதவி செய்திருந்தார்கள். அவர்களுடைய சங்கங்கள் ஊடாக பல்வேறு ஒருங்கிணைப்பு கூட்டங்கள் மற்றும் சந்திப்புகள் இடம்பெற்றன. ஓய்வூதியர்களுடைய ஆதரவை பல அரசியல்வாதிகள் பெற்றுக்கொண்டதோடு இன்று பலர் அமைச்சர்களாக இருக்கிறார்கள். இவ்வாறான ஒரு பின்னணியில் இந்த ஓய்வூதியர்கள் வந்து அரசாங்கத்திடம் தங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கலாம், தீர்த்து கொள்ளலாம் என்ற ஒரு உயரிய நம்பிக்கையில் இருந்தார்கள். இது அநேகமாக நிறைவேற்றப்படவில்லை என்பது முதலாவது ஏமாற்றமாக நாங்கள் கவனத்தில் கொள்கின்றோம். மேலும் குறிப்பான சில சம்பவங்களை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், இந்த அரசாங்கம் வந்து ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி ஒன்று அதற்கு முன்பு ஓய்வு பெற்றவர்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அந்த காலங்களுக்கு முற்பட்ட காலங்கள் அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் வழங்கப்பட இருந்த அதிகரிப்பை அவர்கள் மூன்று கட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அறிவித்திருந்தார்கள். ஆனால் இதனை ஏற்றுக்கொண்ட ஓய்வூதியர்கள் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்படுகின்ற போது இந்த அரசாங்கத்தின் பொறுப்பு வாய்ந்த அமைச்சர்கள் பலரை சந்தித்து இந்த விடயம் சம்பந்தமாக கலந்துரையாடியதோடு இந்த மூன்று கட்ட அதிகரிப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இரண்டு கட்ட அதிகரிப்பாக, அதாவது ஒரே தடவையில் மீதம் இருக்கின்ற அதிகரிப்புகளை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்திருந்தார்கள். அரசாங்கமும் சாதகமான பதில்களை அளித்திருந்த போதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டத்தில் இது நடைமுறைப்படுத்துவதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. அது ஒரு வகையான பெரியதொரு ஏமாற்றமாக கவனித்துக் கொள்ளப்பட்டது. அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்களுக்கு வந்து இந்த அரசாங்கம் பதவிக்கு வந்த முதல் அந்த அதிகரிக்கப்பட்ட ஒரு மூவாயிரம் அதிகரிப்பு ஒன்று கொடுப்பன ஒன்றாக அதிகரிக்கப்பட்டிருந்ததுகள். அந்த அதிகரிப்பு தவிர வேற ஏதேனும் ஸ்பெஷலான அதிகரிப்புகள் அவர்களுக்கு செய்யப்படவில்லை. ஆனால் அவர்கள் ஆர்ப்பாட்டங்கள் செய்ய போது அதிகரிக்கப்படும், கவனத்திற்கொள்ளப்படும் என்ற சில வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டிருந்தன. இருந்தாலும் அது நிறைவேற்றப்படலை. அதே நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் அதன் பின்பு ஓய்வு பெறுபவர்களுக்கு பன்மடங்காக அதிகரிக்கப்பட்ட ஓய்வூதியம், அதாவது அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பேசிக் அடிப்படையில் பென்ஷன் வந்து கணிக்கப்பட்டு வழங்கப்படும் என்று சொல்லப்பட்ட போது அது பெரிய ஒரு அதிகரிப்பாக இருந்தது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னெண்டு முப்பத்தி ஒன்றில் ஓய்வு பெற்றவர் ஒருவருக்கு கிடைக்கின்ற ஓய்வூதியத்தை விட அதிகரித்த ஒரு ஓய்வு ஓய்வூதியம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்றில் ஓய்வு பெற்றவருக்கு கிடைக்கப்பெறும் என்ற ஒரு கணிப்பெல்லாம் எங்களுடைய எங்களுடைய யூடியூப் சேனலிலும் இது சம்பந்தமான பல வீடியோக்கள் இருந்தது. இதனை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டது. இது பாரியதொரு ஓய்வூதிய முரண்பாட்டை ஏற்படுத்தும் என்பதை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டது. ஆனால் பதில் நடவடிக்கையாக தொடர்ந்து வந்த முதலாவது வரவு செலவு திட்டத்திலேயே அதற்கு விதமான நடவடிக்கைகளும் எடுக்க இல்லை. அடுத்து வந்து இந்த ஓய்வூதிய சுற்றறிக்கைகளை, அதாவது வெளிவந்திருக்கின்ற ஓய்வூதிய சுற்றறிக்கைகளை நடைமுறைப்படுத்துவது அல்லது ஓய்வூதியர் சார்பான நலன்புரி வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்துவது போன்ற விடயங்கள் இந்த இம்ப்ளிமெண்டேஷன் இதுகளில் வந்து பொதுவாக கடந்த அரசாங்கங்கள் போலதான் இருக்குது. சரியான மந்தகதியில இந்த செயற்பாடுகள் இடம்பெற்று வருகிறது என்பதை நாங்கள் பல ஓய்வூதியர்களுடன் தொடர்புகள் பேணுகின்றபடியினால் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த சொல்லப்பட்ட அதிகரிப்பும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லி பல வருடங்களாக காத்திருக்க வேண்டிய சூழல். அதே நேரம் இந்த சுற்றறிக்கைகள் கூட முறையாக நடைமுறைப்படுத்தப்படாத ஒரு சூழல் தொடர்ச்சியாக இருந்து வருகிறது என்பதை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எனவே ஓய்வூதியர்களே, இவ்வாறு தான் உங்களுடைய உங்களுக்குரிய நலன்புரி வேலை திட்டங்கள் இப்படித்தான் போய் கொண்டிருக்குது. ஆனால் நீங்கள் உங்களுடைய பேச்சுவார்த்தையை பிரதி அமைச்சர் அல்லது அமைச்சர் மட்டத்தில் மேற்கொள்வதை விட அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியுடன் நீங்கள் நேரடியாக கதைப்பதுதான் சாத்தியமானது. அதே நேரம் உங்களுடைய குறைபாடுகளை நேரடியாக ஜனாதிபதிக்கு எழுதுங்கள். கொப்பிகள் அங்கலங்களை கொடுத்துட்டு நேரடியாக மெயின் கடிதம் வந்து ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பி வையுங்க. அதில் அட்ரஸுகள் தேவைன்னு சொன்னால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நான் போட்டு விட்றேன். இப்படித்தான் இதுக்கு தீர்வு காண முடியும் என்ற ஒரு ஆலோசனையை நான் உங்களுக்கு முன்வைக்கின்றேன். ஜனாதிபதிக்கு எழுதுகின்ற போது நிச்சயமாக பதினான்கு நாட்களுக்குள்ள உங்களுக்கு அதுக்கான பதில்கள் வரும். இனி சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கும் அவங்க கொப்பிகள் அனுப்புவாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் கிட்டும். உங்களுடைய பிரச்சனைகளை ஆராய்வதற்கென்றே ஒரு ஸ்பெஷல் ஆணைக்குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது. அது மிகவும் வரவேற்கக்கூடிய ஒரு விடயம். அது நல்ல விஷயம் செய்திருக்கிறாங்க. நீங்க கேட்காத ஒன்று அது. ஆனா சிலர் கருத்து என்னன்னு சொன்னா இது அதாவது நழுவி செல்லுகின்ற போக்குலையும் சில அரசாங்கங்கள் முன்னைய காலங்களில் நடந்திருக்குது ஏமாற்றம். அதாவது என்ன செய்யறேன்னு சொன்னா ஆணைக்குழு ஒன்றை நியமிச்சு விடுறது. அப்ப அதை விசாரிச்சுட்டு அவங்களோட திரும்ப அந்த ஆணைக்குழு உங்கள்கிட்ட இருந்து தகவல்கள்லாம் பெற்று காலதாமதமாகும் என்ற ஒரு இருக்குது. ஆனா நல்ல ஒரு நகர்வு தான் அது, உங்கள் சார்புல நல்ல ஒரு நகர்வு. ஆனா குயிக்கா இந்த வேலையை செய்வாக இருந்தால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ள ஒரு வேலை திட்டம் தான் இந்த ஆணைக்குழு. அந்த ஆணைக்குழுவினுடைய யோசனைகளை அரசாங்கம் வந்து விரைவாக நடைமுறைப்படுத்துவதற்கான வேலை திட்டங்களை செய்வது மிகவும் வரவேற்கக்கூடியது. ஆனால் நாட்டில் நிலவுகின்ற இந்த சீரற்ற காலநிலையினால அதுகள் இன்னும் காலதாமதமாகும் என்ற ஒரு நிலையும் காணப்படுகிறது. ஓய்வூதியர்களே, நீங்கள் இந்த சீரற்ற காலநிலையினால் ஏதாவது பாதிப்புக்குள்ளாக இருப்பீர்கள் என்று சொன்னால் அது சம்பந்தமாகவும் இந்த கமெண்ட் செக்ஷன்ல பதிவுகள் இடுங்க, ஆரோக்கியமான பதிவுகள் இடுங்க. ஆனால் உங்களுக்கு கிடைக்கிற தகவல்கள் நம்பகமான தகவல்களை தான் நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். எனவே கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்கள். இந்த வீடியோ தகவலை உங்களுடைய நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். புதிய தகவல்களுடன் மீண்டும் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.